மேடை படிவாடாக நல்ல இருக்க தெரிவிச்சுக்கிறேன் இந்த மேடையில் நிற்கிறதுக்கு காரணமான எனது முதல் படத்தின் சின்னத்தாய் படத்தின் டைரக்டர் கணேசராஜ் அவர்களுக்கும் ஏற்கனவே பாரதராஜா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த ரெகுலர் ஆடியோ டெய்லர் வீட்டு எல்லாத்துக்கும் வருகை இருக்கு எனக்கு டைரக்டர் பாரதராஜா அவர் ரொம்ப மரியாதை எனக்கு எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அதுக்கு எல்லாம் வாசர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது ஏன்னே தெரியல அவருடைய சதுர்ப்பு மட்டுந்தான் நடிச்சேன் அந்த படத்துலயே அவங்க ரொம்ப அவ்வளவு நடக்குவாங்க பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே மழை எனக்கு தோணும் அவங்களுக்கு என்ன நன்றி நம்ம புரட்சி தளபதி விசாக அவர்கள் அவர் வந்துட்டு ஒரு நடிகரா மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும் ஒரு நல்ல ஒரு மனிதாபிமான உள்ள மனிதர் யாருக்கு வேணாலும் ரொம்ப உடனே உதவி பண்றதில்ல அவர் முதலாளா இருப்பார் நான் நடிகர் சங்கத்தில் எங்க செயலாளர் நான் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன் அங்க வந்துட்டு நடிகர் சங்கத்துல அந்த கடைகோடி நடிகராக இருந்தாலும் சரி பெரிய நடிகராக இருந்தாலும் சரி எல்லாத்தையும் ஒரே ஈக்குவலாக ட்ரீட்மெண்ட் பண்ணுவாரு எல்லாத்துக்கு பாசம் எடுத்து பார்ப்பார் நான் விஜயகாந்த் சாரை தான் பார்த்துருக்கேன் நடிகர் சங்கத்தில் இருக்கும்போது அவரோட கூட அவர் ஒரு பிரச்சனை இல்ல பேச்சு கட்டிட்டு கடலில் இறங்கி வேலை செய்வார் அதே மாதிரி விசா சார் வந்துட்டு எந்த விஷயம் வந்தாலும் இறங்கி பூல்ல இறங்கி வேலை செய்வார் ரெண்டு பேருக்கு வந்து டிஃப்ரெண்ட் என்னன்னா விஜயகாந்த் சார் கோவப்படுவாரு விசா சார் கோவப்பட மாட்டார் அதுதான் டிஃப்ரென்ஸ் அப்புறம் இங்கே படத்தில் நடித்த என் கூட நடித்த நடிகர்கள் நான் ஒரே மாதிரி சரலா லெஜண்ட் அவர் வந்துட்டு ஒரு புது புதுப்பட நடிகர் மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்பாங்க என்ன பண்றீங்க நான் போஸ்டர் பார்த்தா நல்லா இருந்தேன் டப்பிங் பார்த்தா டப்பிங் நல்லா இருக்குது அவ்வளவு ஆர்வம் படம் என்ன நல்லா இருக்குது எப்படி வந்துட்டு இருக்குது எப்ப யூஸ் பண்ண போறீங்க எப்ப அப்படின்ட்டு அடிக்கடி கேட்பாங்க இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க வருஷத்துல இத்தனை படம் நடிச்சு எம்ஜிஆர் நடிச்சு இவ்வளவு தூரத்துல இருந்து கூட அந்த ஆர்வம் அவரோட இருந்து நான் பிரமிக்க வச்சுக்கிறேன் அப்படி மிரண்டு போயிட்டேன் அந்த அளவுக்கு அவர் ஆர்வம் இந்த படத்தை பத்தி கேட்டுட்டே இருப்பாங்க அதுக்காரணம் இந்த படத்துல ஏதோ இருக்குது ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்குதுப்பா எவ்வளோ நல்லா இருக்குது நான் கம்மி பார்த்து பேசிருந்து பார்த்தேன் அதனால தான் அடிக்கடி கேட்குறேன் என்ன லெவல் லெவல் இருக்குது அப்படின்னு கேட்டே இருப்பாங்க அவர் ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் அஜயத்ரன் சார் நான் சொல்கிற தானே இந்த படத்தில் வந்து நடிச்சு கொடுத்தாங்க அப்புறம் நாசர் சார் தலைவர் சார் விஜய் சார் வந்துட்டு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க தான் பார்த்துருப்பீங்க இந்த படத்தில் ஹாலிவுட்டே கலக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அவர் வந்துட்டு அவர் வந்துட்டு எல்லாருமே கிராமத்தானவே பார்த்துட்டாங்க சுரேஷ் அப்புறம் சுரேஷ்ஸா ட்ரெஸ் போடுறாலே கெட்டப் ஜம் அப்புறம் படத்தில் நடிச்ச ஹீரோ அவங்க வரல ஏதோ வெளிநாட்டில் இருக்காங்க அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் மற்ற நடிச்ச அத்தனை நடிகர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன் அதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்புறம் இந்த படத்தில் நடிச்ச பற்றி பத்தி சொல்லுவேன் ஒரு ஒர்க்கர்ஸ் எல்லாருமே அற்புதமான கலைஞர்கள் எல்லாருமே எங்க சார் சின்ன பசங்க எல்லாருமே இருபத்தஞ்சு இருபது போய் அவ்வளோதான் இருப்பாங்க டேரக்டர் ஆண்டு சார் வந்து நைட் ரெண்டாவது வேலை வாங்குவார் அதெல்லாம் சமிக்காமல் வேலை செய்வாங்க நானும் அவங்களோட செய்ய வேலை செய்யும்போது சொல்லுவாங்க சார் நீங்களே வந்துட்டு இவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்க நான் வந்துட்டு உட்பட பண்ணுறது என்ன சார் என்னை ஒரு இன்ட்ரெஸ்டாக எடுத்துக்குவாங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன் உங்களை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய வேலைகள் இருக்கிறதுனு கண்டிப்பாக உறுதியாக சொல்ல முடியும் அந்த மனித அவங்களை பற்றி நம்ம பேசுவோம் இந்த படத்தில் என் காவியா அவங்க நடிச்சிருக்காங்க அவங்க நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஃபுல்லாக பண்ற ஆர்டிஸ்ட் அப்புறம் எங்களுடைய டைரக்டர் ஆண்டு அவர்கள் ஒரு நல்ல டைரக்டர் கன்ஃபார்மாக அந்த படத்தில் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க சாங் பார்த்துருப்பீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க நல்ல டேரக்டர் நல்ல டெக்னிங்ஸு இல்லை எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது நல்ல டெக்னிங்ஸு நல்ல டைரக்டர் நல்ல மனிதர் அதுதான் ரொம்ப முக்கியம் நல்ல மனிதர் அற்புதமான ஒரு மனிதர் அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயங்கள் எந்த ஒரு பொய் எதுவுமே கிடையாது நேர்மையா உழைச்சிருக்காரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் நிறைய பேசணும்னு நினைச்சேன் என்னுடைய ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் மாணிக் சார் ஒரு அருணா பேசுனாரு இலந்தியா பேசினாரு அவரு வந்துட்டு இந்த இந்த படம் வந்துட்டு மாணிக் சார் இல்லைன்னா அந்த படத்தை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணவே முடியாது அவ்வளோ அவ்வளோ பேர் வந்துட்டு அவர் தடுத்தாங்க என்னங்க விக்னேஷ் வச்சு எவ்வளவு பேர் தடுத்தாங்க அதை வச்ச நம்பிக்கை மேல வச்ச நம்பிக்கைக்காக அந்த படத்தை மனசுல இருந்து எங்கேயுமே பின்வாங்காம படத்தை முடிச்சிருக்காரு ஒரு நல்ல மனிதர் அவர் வந்துட்டு சினிமாவை சம்பாதிக்கணும்னு வரலைங்க சினிமாவை கண்டிப்பா சம்பாதிக்கணும்னு வரல இங்க வந்துட்டு சினிமாவை லவ் பண்ணி சினிமாவை ரொம்ப என்ஜாய் பண்ணி அந்த சினிமா அவ்வளோ அவ்வளவு அவருக்கு பிடிக்கும் சினிமா மேல அவ்வளவு பற்று உள்ளவர் அவர் சினிமாவுக்கு வர்றது நிறைய டேரக்டரு நிறைய டெக்னீசன்ஸ்க்கு ரொம்ப ஒரு வரபிரசாதமா அமையும் ஏன்னா இந்த படம் எனக்காக எழுதினா படம் தயாரிப்பாளர் மாணிக்கம் அவர் ஆகும் ஏன்னா மாணிக்கம் சார் வந்துட்டு இந்த படம் ஹிட் ஆச்சுன்னா நிறைய படம் பண்ணுவார் இந்த படத்துல வர படத்தை எடுத்துக்கிட்டு வீட்டில் வச்சுக்க ஒரு மனிதன் கிடையாது நிறைய படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு மனிதன் அதனால இந்த ரெட்ஃபோர் படத்தை கண்டிப்பாக எல்லாருமே தேர்தலில் போய் பார்த்து வெற்றிய வெற்றி படம் அமைச்சு கொடுக்கணும் அது பத்திரிகை நண்பர்களே மீடியா நண்பர்களே டிஜிட்டல் மீடியா நண்பர்களே இந்த ரெட் ஃபுளோர் படத்தை நான் இத்தனை வருஷம் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே நான் சமப்பட்டுருக்கிறேன் நான் இந்த இடத்துல மேலே நிற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறேன் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கஷ்டங்கள் கொஞ்சம் இல்லை அவ்வளோ கஷ்டப்பட்டது அவ்வளவு அவமானங்கள் அவ்வளவு தோல்வியை நான் சந்திச்சுட்டு இங்கே வந்திருக்கிறேன் இந்த படம் இந்த படத்தை முடிவு நீ மக்கள்கிட்ட சேர்க்கணும் ஏன்னா மக்கள் இந்த படத்தை தேட்டரில் வந்து ரசிக்கணும் தேட்டரில் வந்து பார்க்கணும் அதுக்கு மீடியா நண்பர்கள் நீங்கள் தான் அதுக்கு ஒரு ஒரு பாலமாக இருக்கணும் ஏன்னா அந்த நான் வந்துட்டு சினிமாவை எனக்கு எதுவுமே எனக்கு பிடிக்காது சினிமா தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் சினிமா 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 சினிமாவுக்காகவே நான் இந்த மேடையில சிறப்பிட்டா கூட சந்தோஷப்படுவேன் அவ்வளவு சினிமா பிடிக்கும் இந்த சினிமா அந்த அளவுக்கு பிடிக்கும் நான் இத்தனை வருஷம் கழிச்சு முன்னாடி ஒரு கம்பேக் ரெட் கொடுக்கறதுக்கு என்ன முடிஞ்சது நான் தோக்கலாம் என்னுடைய முயற்சி தோக்கூடாது விடா முயற்சி தோக்கூடாது நம்பிக்கை தோக்கூடாது அதனால இந்த ரெட் ஃபுளோவர் படத்தை மக்கள் நீங்களாக போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அதே மாதிரி ரசிகர்கள் மக்களெலாம் கேட்டுக்கிறேன் பொதுமக்கள் இந்த ரிலேஷன் ரிலேஷன்ஸ் என்னுடைய நண்பர்கள் தொப்பிக்குடி உறவுகள் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறேன் நீங்கள் எல்லா வெளியூர்லேருந்து எல்லா ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க நீங்கள் ஒவ்வொரு ஊர்லையுமே நீங்கள் வந்துட்டு இந்த படத்தை மக்களோடு சேர்க்கறதுக்கு ஒரு முயற்சி பண்ணணும் கண்டிப்பாக முயற்சி பண்ணுவீங்க நீங்கள் செய்வீங்க ஒரு நம்பிக்கை இருக்குது எல்லாருக்குமே தேட்டரில் வந்து படம் பார்க்கணும் தேர்தல வந்துட்டு எப்படின்னா அப்புறம் போய் பாத்துக்கலாம் ஒரு வாரம் நினைச்சு ரெண்டு வாரம் நம்ம அப்படிலாம் பார்த்தோம் அப்படிலாம் இல்ல படம் ஓப்பனிங் அன்னைக்கே பார்க்கணும் அந்த வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளை நம்ம எல்லாம் படம் பார்த்து முடிச்சிடணும் இங்க நீங்க மட்டும் இல்ல நம்ம ஊர் இருக்கிற எல்லா ஜனங்களையும் நண்பர்கள் சொல்லி என்னுடைய நண்பர்கள் என்னுடைய பெற்றோருடைய உறவுகள் நீங்க எல்லாருமே ரொம்ப ஒரு சிசியரா கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி இந்த படத்தை போய் தேர்தல வந்து மக்கள் வந்து பார்க்கறதுக்கு இன்னைக்கு எல்லாம் முயற்சி பண்ணணும் பண்ணுவீங்களா நம்மளோட கண்டிப்பா நம்மளோட உறவுகள் எல்லாம் வந்துருக்கிறீங்க நம்ம தேட்டர்ல வந்துட்டு எல்லாத்தையும் பாக்குறதுக்கு நம்ம முயற்சி போடணும் தான் இந்த படம் ஏன்னா நம்ம வந்துட்டு முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சின்னதாக படம் ஓப்பனிங் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் கூட்டமே இல்லை அப்புறம் பிக்கப் ஆயிடுச்சு நூத்தி முப்பத்தி நாள் ஓடிச்சு வேற எத்தனை நாள் நூத்தி முப்பத்தஞ்சு நாள் ஓடிச்சு இது மாதிரி நிறைய படம் ராமநாதூர்லாம் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் கம்மியாக தான் இருந்துச்சு அப்புறம் பிக்கப் ஆயிடுச்சு அப்படி இருந்துச்சு இப்ப சினிமா அப்படி இல்லை ஃபர்ஸ்ட் தான் இல்லை அதனுடைய தலைவர் அதனால நீங்க ஃபர்ஸ்ட் நாளே போய் தியேட்டர்ல குடிச்சிரணும் நம்ம உறவுகள் எல்லாரும் நண்பர்கள் எல்லாரும் தியேட்டர்ல போய் ஃபர்ஸ்ட் செகண்ட் நாளே மூணு நாளே நம்ம வந்து படத்தை வெற்றி படம் வாங்கிடணும் அதனால இந்த வாய்ப்பு நன்றி கூறுகிறேன் மீண்டும் ஒரு முறை இங்க மேடையில் வந்திருக்க அனைத்து கலைஞர்கள் சேம்பாடுகளுக்கும் அப்புறம் நம்மளுடைய டிவி வாரியர் சார் குரு சார் இருக்காங்க அவங்களுக்கு என்ன நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த மீண்டும் ஒரு முறை பத்திரிகை நபர்கள் இந்த படத்தை மக்கள் போய் சேருங்க அப்படின்னு உங்களுடைய பாகம் துண்டு பணிவுடன் கேட்கிறதே வாய்ப்பு நன்றி நன்றி கொண்டேன்